ஒரு குழந்தை தன்கிட்ட இருக்கும் ஒரு சாக்லேட்டையோ அல்லது பொம்மையையோ யாராவது கேட்டா என்ன செய்யும்? யாருக்கும் கொடுக்காது. நீங்க பிடிவாதமாய் அதை பறிக்க பார்த்தால் சட்டைக்குள் ஒளித்து வச்சுக்கும். இல்லைனா வீட்டுக்குள்ள ஓடி எங்கேயாவது மறைச்சு வைக்கும். இடம் கண்டுபிடிச்சு நீங்க அதை எடுக்க போனா விழுந்து புரண்டு அழும். நம்மளை எடுக்க விடாம போராடும். இந்த உதாரணம் எதுக்குன்னா, மகாபாரதத்தில் வரும் துரியோதனனை அந்த குழந்தையோடு ஒப்பிடத்தான். மகாபாரதத்தில் துரியோதனனை வில்லனா சித்தரித்தாலும் போற்றத்தக்க நிறைய நல்ல விஷயங்கள் துரியோதனன் கிட்ட இருந்ததா எனக்கு படுது. அப்படி என்ன துரியோதனன் கிட்ட நல்ல விஷயம் இருக்குன்னு பார்க்கலாம். வீர தீர பராக்கிரமம், சகோதர பாசம், நட்பு, மனைவியின் மீது கொண்ட நம்பிக்கை என பல நல்ல குணமும் சிறந்த அரசனாகவும் விளங்கினான் துரியோதனன். அவன் சிறந்த அரசனாய் விளங்கியதற்கு ஆதாரமாய் மரண படுக்கையில் கிடந்த துரியோதனனிடம் சென்று எப்படி ஆட்சி அமைக்க வேண்டும் என ஆலோசனை கேட்டு வர கிருஷ்ண பரமாத்மாவே தருமனை அனுப்பினார்னு சொல்வாங்க. அப்பேற்பட்ட சிறந்த அரசனை மண்ணாசை பிடித்தவன், பெண்களை மதியாதவன், பங்காளிகளுக்கு கூட 5 கிராமத்தினை கொடுக்காத கருமின்னு சொல்ல என்ன காரணம்னு பார்க்கலாமா? முதலில் துரியோதனனின் பிறப்பை பார்ப்போம். குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும்போது நல்ல விஷயங்களை கேட்டு பார்த்து படித்து வந்தால் குழந்தை நல்ல மனநிலையில் இருக்கும் எனவும், எல்லா குழந்தையும் தாயின் வயிற்றில் 10 மாதம் முழுசா இருந்தால்தான் முழு வளர்ச்சி இருக்கும். கருப்பையில் இருந்து உருண்டு பிறண்டு தாயின் யோனி வழியே குழந்தை வெளிவரும் சுகப்பிரசவம் நடந்தால் குழந்தைக்கு இயல்பாகவே வாழ்க்கையில் தெளிவு சுழிவுகளை எதிர்கொள்ளும் திறன் உண்டு என இன்றைய அறிவியல் சொல்லுது. ஆனா துரியோதனன் விஷயத்தில் நடந்ததே வேறு. சதா சர்வ காலமும் தான் ஒரு குருடன், அதனாலே எதற்கும் நான் லாய்க்கற்றவன் என புலம்பும் ஒரு குருட்டு தகப்பன் குரலை கேட்டு கருவிலே இருந்தவன். ஓரகத்தி பிள்ளைகளை பெற்றதும் தனக்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லை என பொறாமை கொண்டு வயிற்றில் அடித்து கொள்ள வயிற்றில் இருந்த வளர்ச்சி பெறாத பிண்டம் நழுவி விழுந்தது. வியாசரிடம் முறையிட நெய் குடங்களை கொண்டு வர சொன்னார். கையில் இருந்த கமண்டல நீரினை பிண்டத்தின் மீது தெளிக்க நீர் பட்டதும் பிண்டம் 100 துண்டுகள் ஆயிற்று. 100 துண்டுகளையும் 100 நெய் குடத்தில் இட்டார். மிஞ்சி இருந்ததை எடுத்து 101வது குடத்தில் இட்டார். 100 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தை என மொத்தம் 101 பிள்ளைகள் பிறக்க அதில் மூத்த பிள்ளையாய் தருமன் பிறந்த மறுநாள் துரியோதனன் பிறந்தான். வியாசர் அவனுக்கிட்ட பெயர் சுயோதனன், பெரும் போர் வீரன் என பொருள்பட வைக்கப்பட்ட பெயர். பின்னாளில் தனக்கு தானே இட்டுக்கொண்ட பெயர்தான் துரியோதனன். வெற்றி கொள்ளப்பட முடியாதவன் என பொருள்படும்படி வைத்துக் கொண்டான். பிறப்பு இப்படி என்றால் அவன் வளர்ந்தது பொறாமை குணம் கொண்ட தாய் தகப்பனோடு. அது மட்டும் அல்லாமல் குருட்டு தந்தைக்கு பிறந்தவன் என்ற இலக்கார எண்ணமும் பச்சாதாபமும் கொண்டு பலர் பார்த்ததை அவன் அறிந்தே வைத்திருந்தான். கூடவே பழிவாங்கும் எண்ணத்தோடு வந்த தாய் மாமனான சகுனியோடும் வளர்ந்தவன். பாண்டு இறந்த பின் அடைக்கலம் தேடி குந்தி தன் மகன்கள் ஐவரோடும் ஹஸ்தினாபுரம் வந்தவர்களை ஆரம்பத்தில் அன்பாக அரவணைத்துக் கொண்டான் துரியோதனன். பீமனின் விளையாட்டுத்தனத்தால் கௌரவர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டனர். பீமனை மெல்ல மெல்ல வெறுக்க ஆரம்பித்தான் துரியோதனன். தர்மன் மேல் துரியோதனனுக்கு எப்பவுமே மரியாதை உண்டு. அதனால் தர்மரிடம் சென்று பீமனை பற்றி முறையிடுவான். தர்மனும் பீமனை கண்டிப்பான். தர்மன் இல்லாத போது பீமன் தன் சேட்டைகளை தொடர்ந்தான். பீமன் ஒளிந்தால்தான் அவன் இம்சையிலிருந்து தப்பிக்கலாம் என பீமனை கொல்ல முடிவெடுத்து உணவில் விஷம் கலந்து கொடுத்தான். அதிலிருந்து பீமன் தப்பினான். பாண்டவர்கள் கௌரவர்களும் துரோணரிடம் கலைகளை கற்க குருகுலம் சென்றனர். கதாயுதத்தில் துரியோதனன் சிறந்து விளங்கினான். கூடவே சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றாலும் அர்ஜுனனே தனது ஆஸ்தான சீடன் என துரோணர் அறிவிக்க எதிலுமே முதலாவதாக இருக்க வேண்டும் என்ற தனது ஆசையில் மண் விழுந்ததால் அர்ஜுனன் மேல் வெறுப்பு கொள்ள ஆரம்பித்தான். அர்ஜுனனின் வில்வித்தையை பரிசோதிக்க போட்டி நடத்தப்படுகிறது. தேரோட்டியின் மகனான கர்ணன் அதில் பங்கெடுக்க முயல சத்திரியர்கள் மட்டுமே பங்கு பெற முடியும் என துரோணர், பீஷ்மர், விதுரன் என பெரும் கூட்டமே கர்ணனை எதிர்க்க பிறப்பால் எதையும் முடிவு செய்ய வேண்டாம், அவனது திறமையை கொண்டு மதிப்பிடுங்கள் என குருவினை பிதாமகர் என அத்தனை ஆளுமைகளையும் எதிர்த்து குரல் கொடுக்கின்றான். இதை அர்ஜுனனுக்கு எதிராகன்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஜாதிக்கு எதிர்ப்பாகன்னு வில்லி பாரதம் சொல்லுது. முடிவில் இன்று முதல் கர்ணன் ஒரு அரசன், அங்க தேசத்து அரசன் என அங்கேயே அறிவிக்கின்றான். அன்றிலிருந்து கர்ணனும் துரியோதனனும் இணைப்பிரியா நண்பர்கள் ஆகின்றார்கள். பிறப்பறியாதவன் என கேலி செய்த அர்ஜுனன் கர்ணனுக்கு எதிரியானான். கர்ணனின் எதிரி தனக்கும் எதிரி என நட்பு பாராட்டினான். பாண்டவர்களை கொல்ல பலவாறாய் முயற்சி செய்கிறான் துரியோதனன். ஒருமுறை கர்ணனும் துரியோதனனின் மனைவி பானுமதியும் சொக்கட்டான் விளையாடும் போது அங்கு துரியோதனன் வர அவனை கண்டு பானுமதி மரியாதைக்காக எழுந்து கொள்ள துரியோதனன் வரவை கவனியாத கர்ணன் தோல்வி பயத்தில் பானுமதி எழுந்து ஓடுவதாக நினைத்து பாவடையை பிடித்து இழுக்க பாவடையில் இருந்த முத்துக்கள் சிதறி ஓடுகிறது. பிறகே துரியோதனனை கவனித்த கர்ணன் விக்கித்து நிற்க சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ என அவர்களுள் தவறான உறவு இல்லை என புரிந்து கொண்டதை சொல்லாமல் சொல்ல இருவர் மீதான அவன் கொண்ட நம்பிக்கையை மட்டுமே எல்லா கதைகளும் சொல்லும். ஆனால் அப்படி நம்பிக்கையும் நட்புணர்ச்சியும் கொண்ட ஒருவன் எப்படி இப்படி மாறினான் என யாரும் யோசிப்பதில்லை. எல்லா காரியத்திற்கும் ஒரு காரணம் உண்டல்லவா? பாண்டவர்களில் தர்மனை தவிர்த்து அனைவருக்கும் பல மனைவிகள் உண்டு. ஆனால் துரியோதனன் பானுமதியோடு மட்டுமே வாழ்ந்தான். கர்ணன் கொடை வள்ளல்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவன் அப்படி கொடை வள்ளல்னு பேர் எடுக்க துரியோதனன் தந்த நாடும் செல்வமும் தானே. ஒரு நாளும் ஏன் இப்படி என் சொத்துக்களை வீணாக்குறேன்னு கர்ணனை கேட்டதில்லை. அப்பேற்பட்ட துரியோதனன் தனது பங்காளிகளுக்கு ஊசி முனை கூட தர முடியாது என மறுத்தவன். தருமனுக்கு ராஜ்யத்தின் ஒரு பாதியை தந்து முடிசூட்டி பாண்டவர்களை அங்கு அனுப்பி வைக்கின்றனர். திரௌபதியின் சுயம்பரம் சென்று அங்கு அர்ஜுனனிடம் தோற்று போனான். அர்ஜுனன் மீதான வன்மம் வளர்ந்தது. ஒருமுறை தருமரின் அரண்மனைக்கு விருந்துக்கு சென்றான் துரியோதனன். அங்கு கால் தடுக்கி விழ போனவனை அப்பனை போல பிள்ளையும் குருடு என திரௌபதி சிரிக்க திரௌபதியின் மேல் சினம் கொண்டான். அவளை பழிதீர்க்க சபதம் கொண்டான். இப்படி எல்லா பக்கமும் தோல்வியும் ஏனை பேச்சுக்களையுமே கேட்டு கொண்டிருந்தால் அவன் எப்படி நல்லவனாய் வளர்வான்? பாண்டவர்கள் மேல் குரோதமும் வன்மமும் வளர்ந்தது. மாமன் சகுனியுடன் தன் எண்ணத்தினை பகிர அவன் யோசனைப்படி தர்மனை அவனது சகோதரர்களோடு பதில் விருந்துக்கென தன் மாளிகைக்கு அழைக்கின்றான் துரியோதனன். அங்கு வந்த பாண்டவர்களை மாமன் சகுனியின் யோசனைப்படி சூதாட அழைக்கின்றான். நாடு நகரம் உட்பட மனைவி திரௌபதியையும் சூதில் பாண்டவர்கள் இழக்கின்றனர். தன்னை கேலி செய்தவளை பழிவாங்க சபையில் வைத்து துகில் உரிக்க சொல்கின்றான். அவ்வாறே நடந்தது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடத்தில் இடரும், அவர்களுடைய மனநிலை மாறும். அதன்படி துரியோதனன் இடறியது இங்குதான். பெண் புத்தி பின்புத்தி என மன்னித்து சென்றிருக்கலாம். ஆனால் விதி வலியதாச்சே. எல்லாம் முடிஞ்சு குருஷேத்திர போர் வந்தது. பாண்டவர்கள் நம்பியது மாயை கிருஷ்ணனை. ஆனால் துரியோதனன் நம்பியது தனது திறமை, தன் சகோதரர்கள், நண்பன் கர்ணனின் வில் திறமையை. அப்ப பீஷ்மர், துரோணர், அஸ்வதாமன் மாதிரியான ஆட்களை இல்லையா என கேட்டா இல்லைன்னு தான் சொல்வேன். இவங்கெல்லாம் பாண்டவர்களின் விசுவாசி என துரியோதனனுக்கு நல்லாவே தெரியும். பீஷ்மர் கர்ணனின் திறமையை மதியாமல் அவனை வெறும் படைவீரனாய் இருக்க சொல்ல கர்ணன் கடும் சினம் கொண்டு பீஷ்மர் படைத்தலைவனாய் இருக்கும் வரை போர்க்களம் புகமாட்டேன் என கர்ணன் சபதம் செய்து கொள்கிறான். நம்மளா இருந்தா என்ன சொல்வோம்? உன்னை அரசனாக்கியது நான், என் சோத்து தின்னுட்டு போர்க்களம் வரமாட்டேன்னு சபதம் போடுறியா? ஒழுங்கா நாளைக்கு சண்டைக்கு வந்து சேரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு கர்ணனை கோச்சிருப்போம். ஆனா துரியோதனன் அப்படி சொல்லாம கர்ணனுடைய சுயமரியாதையை மதித்தான். மகாபாரதம் பாண்டவர்களின் பக்கம் இருந்து எழுதப்பட்டது. முதலில் பாண்டவர்களின் தந்தை பாண்டு திருதராஷ்டிரரை விட இளையவர். திருதராஷ்டிரருக்கு பார்வை இல்லை என ராஜ்ய பொறுப்பை சில காலம் ஏற்றிருந்தார். பிறகு தனக்கு வாரிசு உண்டாகாது என ராஜ்யத்தினை அண்ணனிடம் கொடுத்து மனைவிகளோடு காட்டிற்கு போறார். அப்படி இருக்க அஸ்தினாபுரத்தின் அரசனாக முழு உரிமை துரியோதனனுக்கு தான். வயதில் மூத்தவரும் தற்போதைய அரசனின் மகனுமான துரியோதனனே அரசனாக தகுதியுடையவன். ஆனால் அவனை அரசனாக்க தடுத்தவை எவை? பாண்டவர்களை விட நல்லவனான துரியோதனனை பீஷ்மர், துரோணர், ஏன் கடவுள் உட்பட அனைவரும் அவனை சூழ்ச்சியால் வீழ்த்த காரணம் என்ன? அவன் எதிர்த்தது பங்காளிகளை மட்டுமல்ல, ஜாதி கொடுமையை. முதன் முதலில் தர்மனுக்கு இளவரசு பட்டம் கெட்ட திருதராஷ்டிரன் உட்பட பீஷ்மர், துரோணர் முயல, உங்கள் பிள்ளை நான் இருக்க நீங்கள் ஏன் அவனுக்கு இளவரசு பட்டம் கட்டுகிறீர்கள் என துரியோதனன் கொதித்தெழ, நீ மனு நீதியை எதிர்க்கின்றாய், அதனால் தர்மன் தான் அரசனாக வேண்டும் என திருதராஷ்டிரனே சொல்வதாய் வில்லி புராணத்தின் 100வது பாடல் சொல்லுது. இவனை அரசனாக்கினால் ஜாதி கோட்பாடுகளை உடைச்சு போட்டு எல்லாரையும் ஒன்றாக்கி விடுவான் என அனைவரும் பயந்தனர். தனக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய ராஜ்யத்திற்காக போராடியது துரியோதனன். கடைசி வரை எந்த தில்லும் முள்ளும் போரில் துரியோதனன் செய்யவில்லை. ஆனால் பாண்டவர்கள் தாங்கள் ஜெயிக்க எத்தனை சூது செய்தார்கள் என எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கடவுளின் அனுகிரகம் இருந்தால்தான் சொந்தமில்லாததை கூட சதி வேலைகள் செய்து கைப்பற்றலாம் என இக்கதை சொல்லுது. தனக்கு சம்பந்தமில்லாத ஒரு கதையில் ஒருவனை நல்லவன் கெட்டவன் என நிர்மாணிப்பது நாம் யார் பக்கம் என்பதை பொறுத்தது. நாம் பாண்டவர்கள் பக்கம் இருந்து பார்த்ததால் துரியோதனனிடம் இருக்கும் நல்ல குணங்கள் கூட நம் கண்ணுக்கு தெரியவில்லை. துரியோதனன் முழுக்க நல்லவன் இல்லை. அவனது கைகள் இரத்தக்கரை படிந்தவையே. ஆனால் அந்த இரத்தக்கரை கூட தனக்கு சொந்தமில்லாத ராஜ்யத்தை அடைய ஆசைப்பட்ட பாண்டவர்களை எதிர்த்துதான். திரௌபதியின் துகிலுரித்த பாவமே துரியோதனனை அழித்தது என நான் சொல்வேன். பெண் பாவம் பொல்லாததாச்சே.